அன்பர்களே வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது நட்சத்திர தினப்பலன். இது உங்களை உங்களுக்கு காட்டும் கண்ணாடி. இந்த நாள் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லும். அதே நேரம் இது பொதுவான பலன். அவரவர் ஜாதக விசேஷம்தான் பெருமளவு பேசும். இதையும் மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி இருப்பினும் இது உங்களுக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும். இந்த முறை பண்டைய சித்தர்கள் முறை. பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து இதன் உண்மையை உணர்ந்த பின் உங்களுக்கு நான் இதை உரைக்கின்றேன். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மற்றவர்களால், குறிப்பாக உறவுகளால், நண்பர்களால் நன்மைகள் சில கிடைக்கும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் அன்பு தொல்லை ஒன்றால் சற்று சிரமத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டி வரலாம். கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான நாள், நல்ல நாள். எதிர்பார்த்த வெற்றி விரைவாக கிடைத்த காரணத்தால் மட்டற்ற மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு ஏற்படும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும், கவனம் வேண்டும். ஒரு சிறு கவனக்குறைவால் உங்களுக்கு வர வேண்டியது வராமல் போய்விடலாம். அத்தகைய நாளாக இந்த நாள் இருப்பதால் முழு கவனம், விழிப்புணர்வு தேவை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு வர வேண்டியது வந்தே தீரும் இன்று. அப்படி வருவதால் அதை பெற்று மகிழ்வதும் நடக்கும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதை விரும்பினீர்களோ அது கிடைக்கிறது. கிடைத்த ஒன்றால் எதை நாம் அடையலாம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தீர்களோ அதை அடைவீர்கள். மொத்தத்தில் இந்த நாள் திருப்தி கிடைக்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைத்தது ஏதோ பேருக்கு கிடைத்தது, அதில் உங்களுக்கு முழு அளவு திருப்தி இல்லை என்று இருக்கிறது இந்த நாள். எனவே கூடுதல் கவனம் வேண்டும் வேலையில். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அன்பாக பேசி திட்டமிட்டு சில செயல்களை செய்து எதை தொடங்கினீர்களோ அதை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கூடுதல் முயற்சி தேவை. உங்கள் இலக்கை நீங்கள் அடைய கூடுதல் முயற்சி வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். காரிய வெற்றி கிடைக்கும் நாள். உங்கள் காரியம் வெற்றியாவதற்காக நீங்கள் பேசுகின்ற அந்த தன்மையான கனிவான பேச்சு இருக்கிறதே, அந்த பேச்சால் இன்று வெற்றி. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் நினைத்த காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிலரிடம் கெஞ்சலாம் என்று நீங்கள் நினைத்திருந்தால் அது வேண்டாம். இன்றைய தினம் கெஞ்சல் மொழி வெற்றி தராது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பண்பாக அன்பாக நடந்து ஒரு பெரிய இடத்தை பிடிப்பீர்கள். நல்ல நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பாசத்தால் பரிவான ஒரு பேச்சை கேட்டதால் செய்ய வேண்டிய வேலையை சரியாக செய்ய முடியாமல் போகலாம். பாசத்துக்கு அடிமையானால் இதுதான் நிலை என்பதை இன்று நீங்கள் உணர்வீர்கள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரய நாள் என்று காட்டுவதால் செலவு செய்யும் விஷயத்தில் ஒரு தனி கவனம் வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேண்டிய பணம், தேவையான லாபம் கிடைக்கும். இந்த நாள் லாபம் கிடைக்கும் நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு அதிகம், ஆனால் அதற்கேற்ற ஊதியம்தான் சற்று குறைவாக வருகிறது. இதில் கவனம் வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலை விஷயத்தில் ஒரு உயர்வு நிச்சயம் உண்டு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதை செய்யலாமா வேண்டாமா என்ற ஒரு தத்தளிப்பு இருந்தால் தைரியமாக செய்யுங்கள், காரியத்தில் இறங்குங்கள். ஏனென்றால் இன்று வெற்றி உண்டு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையும் சற்று யோசித்து செய்ய வேண்டிய நாள் இந்த நாள். கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பகை இன்று வேண்டாம். அனாவசியமான பேச்சுகள் வேண்டாம். கூடிய மட்டும் மௌனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமாக செயல்படுங்கள். இன்று யாரெல்லாம் உங்கள் கண்களுக்கு தென்படுகின்றார்களோ அவர்களெல்லாம் உங்களுக்கு நண்பர்கள் போல் உதவுவார்கள். நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களிடம் பழகுகின்ற விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. யாரிடம் எப்படி பேச வேண்டும், யாரிடம் எதை பேசக்கூடாது என்பதில் மிக மிக கவனம் இன்று வேண்டும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.